Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 48 நாட்கள் தொடர்ந்து இந்த 5 விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீடு செழிக்கும், செல்வ நிலை உயரும், வறுமை நிலை மாறும், கஷ்ட நிலை மறையும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்தாலே நமக்கு நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமே ஒவ்வொரு செயலுமே நமக்கு நன்மையை தான் உண்டாக்கும். என்ன 5 விஷயம் சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. 48 நாட்கள் இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தெரியும் நமக்கே. இதனால் நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்லையுமே நமக்கு வெற்றியை தான் இறைவரே நமக்கு கொடுப்பாரு. டெய்லியும் இறைவனை நாம் வழிபாடு செய்வது நமக்கு அவ்வளவு நன்மையே நமக்கு கொடுக்கும். அது ஒரு முதல் கடமையாகவே நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பழக்கம்னே சொல்லலாம். குடியிருக்கும் வீடு சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, குடியிருக்கும் வீட்டையே கோயிலாக நினைத்து நாம் ஒவ்வொரு நாளும் பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்ய மறக்கவே கூடாது. டெய்லியுமே பூஜை செய்ய வேண்டும். நம்மளோட வசதிக்கேற்ப பூஜை அறையை நீங்கள் அமைச்சுக்கோங்க. ஒரு சின்ன செல்ஃபாக இருந்தாலும் அந்த செல்ஃபில் பூஜை செல்ஃபுக்குரிய ஜாமானை மட்டும் வச்சு அதில் சின்ன ஸ்க்ரீன் போட்டு உங்களுக்கு வசதிக்கேற்ப நீங்கள் பூஜையெல்லாம் நீங்கள் செய்யுங்க. ஆடம்பரம் வசதி எல்லாமே இறைவருக்கு தெரியும். மனதில் உண்மை, நேர்மை, பக்தி இது மட்டும் இருந்தால் போதும். தினமும் பூஜை செய்வதன் மூலம் நம் மனதில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு நம்மளோட சுற்றியுள்ள சரௌண்டிங்கே ஒரு மகிழ்ச்சி, ஒரு அமைதி எல்லாமே கிடைக்கும். இப்போ அந்த வகையில் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நன்மையே நமக்கு பெருகும். தினந்தோறும் இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்மையே உண்டாக்கும். முதலாவதாக சொல்லப்போது என்னன்னா பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த 4 மணிக்கு மேலே 5:30 மணி வரை இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து வீட்டு நல்லா சுத்தம் பத்தமாக வீடை கூட்டிட்டு வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு வெற்றியை தான் உண்டாக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றினால் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே நடக்கும். அதுவும் ஒரு கோரிக்கையை வைங்க, ஒரே கோரிக்கையை வைத்து 48 நாட்கள் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த கோரிக்கை கூடிய விரைவிலேயே உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நேரம்தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். ரெண்டாவதாக அதிகாலையிலேயே வீட்டு வாசல்ல கோலம் போட வேண்டும். எந்திரிக்க ஒரு 7 மணி, ஒரு 8 மணிக்கு வாசல் வச்சு கோலம் போட்டால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. சூரிய பகவான் எப்போ வர்றாரு? அந்த நேரத்தை நீங்கள் அந்த நேரத்தையாவது எந்திரிச்சு நீங்கள் எந்திரிச்சே ஆகணும். சூரிய பகவான் வரும் நேரத்தில் அப்பயே வந்து வாச தெளித்து கோலம் போட்டு அதில் ஒரு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது ஒரு நல்ல ஒரு மங்களகரமான ஒரு இதாக இருக்கும், நல்லா இருக்கும் வீட்டு வாசலில் கோலம் போடுறது. அடுத்ததாக பூஜை அறைகளை வந்து நல்லா டெய்லியும் சுத்தம் செய்யுங்க. ஒரு ஒட்டடை அந்த மாதிரி இல்லாமல் பூஜை அறையை சுத்தமாக இது சுத்தம் பண்ணிவிட்டு அந்த நம்ம சாமி கும்பிடும்போது மலர்கள் நல்லா வாசனை மிகுந்த பூக்கள் தூபம் போடுங்க. அதாவது சாம்பிராணி, ஊதுபத்தி இந்த மாதிரி வாசம் நிறைந்த மலர்கள் தூபமெல்லாம் போடுங்க. அடுத்ததாக அதை தொடர்ந்து நம் சாமி கும்பிடும்போது நமக்கு பிடித்த கடவுளோட பதிகத்தை நீங்கள் பாடுங்க. மந்திரம் தெரிந்தால் பாடுங்க. மீனாட்சி அம்மனா மீனாட்சி அம்மன் போற்றி பாடுங்க. விநாயகருக்கு விநாயகர் அகவல் பாடுங்க. எந்தெந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாடலாக பாடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை உண்டாக்கும். ஐந்தாவதாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து பூஜை செய்வது உங்களுக்கு பலவித நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. கொஞ்சமாக ரவை எடுத்து கேசரி செய்யலாம். அது எளிமையான ஒரு நெய்வேத்தியம். அதை விட மிக எளிமையான நெய்வேத்தியம் சொல்லி பார்த்தாங்கன்னா பசும்பாலை காய வச்சு 2 ஏலக்காய் 1 ஸ்பூன் நாட்டு சக்கரை போடும்போது அது வந்து பிரசாதமாக மாறிடும். அதை வந்து நீங்கள் தெய்வத்துக்கு வைக்கலாம் தாராளமாக. இந்த மாதிரி தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா வீட்டில் நன்மை பெருகி வீடு ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும். நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். இது வந்து நிஜமாவே உண்மையான ஒரு விஷயம். இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுமே ஒரு நன்மையை உண்டாக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுமே வெற்றியை நோக்கி தான் இருக்கும். கடவுள் உங்கள் அனுகிரகம் கிடைக்கும். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள். நன்றி.